தமிழக பாஜக திருநெல்வேலி தெற்கு மாவட்ட தலைவராக பதவியேற்றிருக்கும் அண்ணன் எஸ்பி தமிழ்ச்செல்வன் அண்ணன் தான் நம்ம கூட இருக்காங்க. அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்,
இரண்டாவது முறையாக தலைவர் பதவி, வாழ்த்துக்கள்.
நன்றி.
இந்த தருணம் உங்களுக்கு எப்படி இருக்கு, எப்படி உணர்றீங்க?
அதாவது பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையில் இதில் மகிழ்ச்சி அடையுது, தலைவர் பொறுப்பு கிடச்சிட்டு, அதாவது பதவி கிடச்சிட்டுன்னு சொல்ல முடியாது. பாரதிய ஜனதா கட்சியில் பொறுப்பு தான் சொல்லுவாங்களே தவிர அது பதவி என்று சொல்வதில்லை. ஏன்னா பணி தான். நம்ம எவ்வளோ வேலை செய்கிறோமோ அதுக்கு தக்கன முக்கியத்துவம் கொடுத்து பாரதிய ஜனதா கட்சியில் அந்த பணியை கொடுப்பாங்க. இப்போ வந்து மாநிலத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள், சட்டமன்ற குழு தலைவர் மரியாதைக்குரிய நயினார் நாகேந்திரன் அவர்கள், மாநிலத்தினுடைய அமைப்பு பொதுச் செயலாளர் கேசவநாயகி அவர்கள், மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளர் பொன்பால கணபதி அவர்கள், கோட்டத்தினுடைய அமைப்பு செயலாளர்கள் கிருஷ்ணகுமார் அவர்கள், கிருஷ்ணன் அவர்கள், இந்த மாவட்டத்தினுடைய பார்வையாளர் நீலமுரளி யாதவ் அவர்கள் மற்றும் இந்த மாவட்டத்தைச் சேர்ந்த மாவட்ட நிர்வாகிகள், மண்டல் தலைவர்கள், மண்டல் பிரதிநிதிகள் எல்லோரும் ஒட்டுமொத்த ஒருங்கிணைத்த ஒரு கருத்தின் அடிப்படையில் தான் நமக்கு இந்த பொறுப்பு கொடுத்துருக்காங்க. அதற்கு காரணம் ஏற்கனவே நம்முடைய அவங்க ம தொண்டர்களை பொறுத்தவரையில் அவர்களோடு பழகின்ற முறை, கட்சியை பொறுத்தவரையில் மேல் மட்டத்தில் என்ன நம்முடைய ரிசல்ட்டு ஆல் இண்டியா லெவலில் இப்போ சர்வே பண்ணுறாங்க, எப்படி இவருடைய பெர்ஃபார்மன்ஸ் இருக்குது, இந்த தொகுதியில் இவரால் கட்சி வளர்ந்துருக்கா, பூத் எவ்வளோ போட்டிருக்காங்க, உறுப்பினர் எவ்வளோ சேர்த்துருக்காங்க, இது எல்லா வகையிலையும் இங்கே உள்ள மாநிலத்தினுடைய தலைவர் தேசிய தலைமை வந்து உளவுத்துறை மூலமாக ஒரு ரிப்போர்ட் எடுத்து அதுக்கப்புறம் தான் இவரை இந்த வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் ரெண்டு தேர்தலுக்கு நம்ம பொறுப்பேற்க வேண்டியிருக்கு. இந்த பணியை இவர் முழுமையாக செய்து முடிப்பாரா என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இந்த பொறுப்பை கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு மட்டுமல்லாமல் திசை யூடியூப் சேனலுக்கும் நிர்வாகத்திற்கும் அதனுடைய ரசிகர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நீங்க பதவியேற்றதும் மாநில தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்கள் சொன்ன முதல் வார்த்தைகள் என்ன?
மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள், உங்களை நம்பி சட்டமன்ற தேர்தல் இரண்டு சட்டமன்றங்கள் தான் இந்த மாவட்டத்தில் ரெண்டு சட்டமன்றங்கள் இருக்கின்றன. இந்த சட்டமன்றத்தில் இரண்டிலும் இரண்டு பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்எல்ஏக்களை உருவாக்கி கொடுக்க வேண்டியது உங்களுடைய பணி என்று என்னுடைய என்னுடைய வாழ்த்துக்களை என்னுடைய தெரிவித்துக் கொள்கின்றார்.
இப்போ பாஜகல ஒரு அமைப்பு தேர்தல் நடத்தி தான் ஒரு மாவட்ட தலைவர்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த வகையில ஒரு அமைப்பு தேர்தல்னா என்ன, என்ன முறைப்படி இந்த அமைப்பு தேர்தல் நடக்கும்?
அமைப்பு தேர்தல் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை எப்படின்னா மே அடிமட்டத்திலிருந்து துவங்கும், தேசிய தலைமை வரை அதே முறையில் தான் தொடங்கும். நமக்கு கிட்டத்தட்ட இந்த கட்சியை பொறுத்தவரை முப்பத்தைந்து ஆண்டு காலமாக இயக்கத்தில் ஆர்எஸ்எஸ் போன்ற இயக்கத்திலிருந்து வந்து ஆர்எஸ்எஸ் சுதந்திரத்திலிருந்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் இந்த மாவட்டத்தில் நேரடியாக பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டேன். அதிலிருந்து தொடர்ந்து கட்சியினுடைய பணி மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். முதல்ல மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை என்ன பண்ணுவாங்கன்னா உறுப்பினர் சேர்ப்பாங்க. முதல் கட்ட வேலை உறுப்பினர் சேர்ப்பது. அந்த உறுப்பினர் சேர்த்து முடித்தவுடன் அவர்களை ஒவ்வொரு கிளையிலும் தலைவர் எடுப்பாங்க. அந்த கிளை தலைவர் எல்லோரும் இணைந்து அவர்கள் வாக்களித்து, அவர்கள் வாக்களித்து என்று சொல்ல அவருடைய கருத்து அடிப்படையில் ஒன்றிய தலைவர் தேர்ந்தெடுப்பாங்க. ஒன்றிய தலைவரும் ஒன்றிய பிரதிநிதியும் எடுத்துருவாங்க. அந்த ஒன்றிய தலைவரும் ஒன்றிய பிரதிநிதியும் வாக்காளர்களாக மாவட்டத்தினுடைய தலைவருக்கு வாக்களிப்பார்கள். இந்த மாவட்டத்தினுடைய தலைவர்களுடைய கருத்து மற்றும் மாநிலத்தினுடைய பொதுக்குழு பொதுக்குழுவினுடைய கருத்தின் அடிப்படையில் மாநில தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. அதே போல் தேசிய பொதுக்குழு உறுப்பினர் மாநில தலைவர்கள் எல்லாம் ஓட்டு போட்டு தேசிய தலைவரை எடுப்பாங்க. இதான் இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய அமைப்பு முறை. ஆனால் எந்த க அந்த கட்சியில் வந்து போட்டி இருக்காது. எல்லாத்தையுமே நாமினேஷன். இப்போ இந்த கட்சியில் வந்து முதல்ல யாருக்கெல்லாம் மாவட்ட தலைவராக இருக்கக்கூடிய விருப்பம் இருக்குன்னு கேட்டாங்க. பத்து பேர் நாமினேஷன் பண்ணியிருந்தாங்க, மாநிலத்துக்கு அனுப்பியிருந்தாங்க. அந்த பத்து பேரில் அவங்க ஒரு மூணு பேரை மூணு பேர்னா அந்த கருத்தின் அடிப்படையில் அவங்க ஒரு மூணு பேரை செலக்ட் பண்ணாங்க. அந்த மூணு பேரில் யாரை முடிவு பண்ணணுங்கக்கூடியது அடுத்த அடுத்த கட்டமாக அவங்க முடிவு பண்ணுறாங்க. அமைப்பு வந்து அடிப்படையில் கட்டமைப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக பாரதிய ஜனதா கட்சி தவிர வேறு எந்த கட்சியிலையும் அடிப்படையான கட்டமைப்பு இருக்காது. அதே மாதிரி கருத்து ஒற்றுமை அடிப்படையில் யாரும் வர அதாவது வருத்தப்படக்கூடிய அளவுலையோ இல்லாமல் ஒரு போட்டி இருந்தாலும் அதை பேசி தே மாநிலத்திலேருந்து மாவட்டத்தெல்லாம் பேசி மாநிலத்திலேருந்து பேசுவாங்க. ஒன்றியத்துக்குன்னா நாங்கள் பேசி நீ இந்த தடவை அவர் பொறுப்பில் இருக்கட்டு, நீங்கள் வந்து அதை விட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி போட்டியாக இருந்தாலும் கூட மூணு பேர் நாமினேஷன் பண்ணியிருக்காங்களோ அதில் நாங்கள் வந்து ஒரு ஆளுக்கு நாங்கள் யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமோ அவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணி அவங்களுக்கு வேறு பொறுப்பு கொடுக்குற மாதிரி நாங்கள் வந்து காம்ப்ரமைஸ் பேசி தான் நாங்கள் தலைவரை தேர்ந்தெடுக்கிறோம்.
மாவட்ட தலைவரோட பணிகள்லாம் என்ன, அந்த மாவட்ட தலைவரோட பொறுப்புகளை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
பணிகள் தான் பொறுப்புகள் என்று சொன்னாலே இந்த மாவட்டத்தினுடைய பணி தான் முழுமையான பொறுப்பு. அதாவது இப்போ வந்து அடிப்படையில் இந்த கட்சி இப்போ வளர்ந்துக்கிட்டு இருக்குது. இதுதான் இன்றைய தினம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு கொண்டு சென்ற ஒரு என்னையை பொறுத்தவரையில் தொண்ணூத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் ஆண்டு நம்முடைய தொகுதியில் இந்த பகுதியில் சி பொன்றா நம்ம சாரி மன்னிக்கும் நம்முடைய சந்திரபோஸ் மாநில தலைவராக பிஜேபியில் இருந்தார். அவர் பிரிவில் கூட அப்போ நான் விஸ்வ இந்து பரிஷத்தில் இருந்தேன்.
ம். ம்.
அவர் பாராளுமன்ற தேர்தலை சந்தித்தோம். அப்பவும் எழுபத்தொம்பதாயிரம் ஓட்டு நம்ம அன்னைக்கு தினம் வாங்கினோம்.
ம்.
அதற்கு அடுத்தால விழுந்த தொய்வு மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்களுடைய பொறுப்புக்கு பின்பாக தான் அது சீரமைஞ்சிருக்கு என்று தான் நாங்கள் கருதுகிறோம்.
பாஜகவின் முதல் பெண் மாவட்ட தலைவர் வந்திருக்காங்க.
ஆ ம்
பெண்ணுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்காங்க, அதை பத்தி உங்களோட கருத்து?
அதாவது இப்போ எங்கள் ஒன்றியத்திலே ஒரு ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு பெண்ணு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ம்.
இந்த மாவட்டத்தில் கூட திருநெல்வேலி வ இல்லை பாளையங்கோட்டை வடக்கு ஒன்றியத்தினுடைய தலைவியாக பேச்சியம்மாள் என்று ஒரு சகோதரி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார்.
ம்.
இன்னும் ஒரு அஞ்சு மண்டல தேர்தல் என்ன நிர்வாகிகள் கூட அதில் ஒரு மகளிருக்கு இடம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அதே போல் எட்டு ஒம்பது மாவட்டங்கள் ஒரு பெருங்கோட்டம் என்று சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு இதுக்கு முன்னாலே மூணு பேர் மகளிர் இருந்தாங்க, ஏற்கனவே கோயம்புத்தூர் பகுதியில் இருந்தாங்க.
ம். ம்.
இப்போ வந்து ஒரு ஒம்பது பெரு எட்டு பெருங்கோட்டம் இருக்குது. அந்த எட்டு பெருங்கோட்டத்துலையும் எட்டு பேரை தலைவராக போடணும் அப்படின்னு சொல்லி, அதாவது அமை உள்ளாட்சி அமைப்புகள் தேர்தல்கள் மட்டும் கொடுத்தாது கட்சி நிர்வாகத்தையும் கொண்டு வரணும், அப்போ தான் தான் நம்முடைய கட்சியினுடைய வளர்ச்சிக்கு நல்லா இருக்கும்னு சொல்லி தேசிய தலைமையிலேருந்து ஒரு திட்டங்கள் போட்டிருக்காங்க. அதே மாதிரி வயதும் வரமும் வச்சுருக்காங்க. இப்போ ஒன்றிய தலைவர் அப்படின்னா நாற்பத்தைந்து வயசுக்கு உள்ளே இருக்கணும், மாவட்ட தலைவர்னா அறுபது வயசுக்கு உள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு விதிமுறையை கொடுத்துருக்காங்க.
ம்.
இப்போ உள்ள மாவட்ட தலைவர்கள் எல்லாம் யங்ஸ்டர்ஸ், அவங்க ரொம்ப யங்ஸ்டர்ஸாக நாற்பது வயசு கீழே உள்ளவங்களா இருக்காங்க. இதெல்லாம் அண்ணாமலை அவர்களுடைய முடிவு முடிவு தானா?
ஆமாம், இது இப்போ அண்ணாமலை அவர்கள் வந்து நிறைய இருந்தால் கட்சியினுடைய ஒட்டுமொத்த முடிவு தான் இது.
ம்
வந்து அண்ணாமலை அவர்கள் தலைவராக இருந்தாலும் அவருடைய விருப்பமாக இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு மாநிலத்தில் மையக்குழுன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து முக்கிய முன்னாள் தலைவர்கள் இருப்பாங்க.
ம்
இப்போ நம்ம தமிழிசை அக்கா இருக்காங்க, பொன்னார் இருக்காங்க, எச் ராஜா இருக்காங்க.
ம்
இப்போ இருக்கக்கூடிய நிர்வாகிகள், அதாவது இப்போ இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர்கள் இருப்பாங்க. அதில் எந்த ஒரு திட்டம்னாலும் நானாக இருந்தாலும் இந்த மாவட்டத்தில் ஒரு திட்டத்தை அமல்படுத்தணும் அப்படிங்கும்போது நான் இண்டிவிஜுவலாக மட்டும் முடிவு எடுக்க முடியாது. நான் இண்டிவிஜுவலாக ஒரு கருத்து எனக்கு இது செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாலும் கூட எனக்கு கீழே இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர், பொருளாளர், எங்களுக்கு மேலே இருந்து மாவட்ட பார்வையாளர், இந்த எட்டு மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர்கள், அமைப்பு பொறுப்பாளர்கள் எட்டு மாவட்டத்தை சேர்ந்திருக்காங்க.
ம்
இவங்க எல்லாம் சேர்ந்து தான் ஒரு முடிவு எடுக்க முடியுமே தவிர இண்டிவிஜுவலாக ஒரு முடிவு எடுக்க முடியாது.
ம்
அதே மாதிரி மாநிலத்துக்கும் அதே தான், அகில இந்திய தலைமைக்கு பார்லிமெண்ட் போர்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம்
இப்படி தான் நான் எங்களுடைய கூட்டு தலைமை தான். ஒரு ஆள் தலைமை பொறுப்பில் இருந்தாலும் கூட்டு தலைமையின் அடிப்படையில் தான் அந்த முடிவு எடுக்கப்பட்டு தான் திட்டம் அமல்படுத்தப்படும். நான் இண்டிவிஜுவலாக நான் மட்டும் முடிவு பண்ணி செய்ய முடியாது. சில திட்டங்கள் இப்போ சில பிரச்சனைகள் இருக்குது, ஒரு போராட்டமாக ஆர்ப்பாட்டம் அதெல்லாம் நம்ம முடிவு பண்ணிடலாம். மாவட்டத்தில் ஒட்டுமொத்தமாக நிர்வாகங்கள் போடுறது, சீரமைக்கிறது, ஒன்றியத்தை சீரமைக்கிறது, இந்த மாதிரி வேலைகளை எல்லோரும் சேர்ந்து செய்கிறது.
உங்களுடைய பிஜேபி பயணத்தை பத்தி சொல்லுங்க. எத்தனை ஆண்டுகாலமா நீங்க பிஜேபியில் பயணம் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் வந்து முதல்ல ஆர்எஸ்எஸ் பெரிய இயக்கத்தில் வந்து என்னுடைய பாலிய இளைஞராக இருக்கின்ற பொழுது கல்லூரி பருவம் முதலே அப்போ வந்து ஆர்எஸ்எஸ்னால் ஒரு இந்து இயக்கம் என்று கூட தெரியாத அளவில் தான் நாங்கள்லாம் இருந்துகிட்டு இருந்தோம்.
ஆர்எஸ்எஸ் இயக்கத்தில் உள்ளவங்க. ம்
அது வந்து என்னென்னா ஒரு ஊரில் வந்து நடத்துகின்ற பொழுது ஒரு உடற்பயிற்சி செய் சொல்லிக் கொடுக்காங்க, யோகா சொல்லிக் கொடுக்காங்க, பயிற்சி சொல்லிக் கொடுக்காங்க அப்படின்னு தான் ஆரம்ப காலத்தில் நாங்கள் அந்த புரியாத அளவில் தான் நாங்கள் இளைஞர்களாக இருக்கின்ற பொழுது இருந்தது.
ம் ம்
தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அயோத்தி ராமர் கோயில் விஷயம் இருக்கின்ற பொழுது தான் அந்த நேரத்தில் தான் அயோத்தியில் ராமர் கோயில் கட்டாமல் வேறு எங்கே கட்ட என்ற ஒரு எண்ணத்தோடு தான் நாம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்த இயக்கம் விஸ்வ இந்து பரிஷத்துள்ளே நான் முதல்ல பயணம் பண்ண போனேன்.
ம் ம் உங்க உங்க தெற்கு மாவட்டத்துக்கு கீழே மொத்தம் எத்தனை தொகுதிகளை உள்ளடக்கியது உங்களுடைய தெற்கு மாவட்டம்?
தெற்கு மாவட்டத்துக்குள்ள ரெண்டு தொகுதி, ராதாபுரம் சட்டமன்ற தொகுதி, நாங்குநேரி சட்டமன்ற தொகுதி, ரெண்டு தொகுதி இருக்குது.
ம் ம்
ஆனால் ரெண்டு தொகுதியாக இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு பெரிய ஏரியா, கன்னியாகுமரி மாவட்டம் ஒட்டுமொத்தமாக ஆறு தொகுதி எவ்வளோ ஏரியாவுக்கு அவ்வளோ நிலப்பரப்பு அவ்வளோ இருக்கும்.
ஆ பெரிய ஏரியா. ம் ஆ
மக்கள் குறையாக இருந்தாலும் நிலப்பரப்பு சுற்றுப்பயணம் பண்ணதெல்லாம் அதிகமான தூரங்கள் இருக்குது. இந்த பக்கத்தில் அஞ்சு கிராமத்தில் பக்கத்தில் ஆரம்பிக்குது.
ம்
இந்த பக்கம் திருநெல்வேலிக்கு மேற்க திருவேங்கடாபுரம் ஒரு ஊர் இருக்குது, அங்கே போக வேண்டியிருக்கும்.
ம்
அந்த பக்கம் சீவலப்பேரி அந்த சேரியை போக வேண்டியிருக்கும்.
ம் நிலப்பரப்பு அதிகம்.
இங்கே கிழக்கு குட்டம், இங்கே களக்காடுக்கு பக்கத்தில் சேர்மாதேவி பக்கம் வர போயிடும்.
ம்
அதனால் ரெண்டு தொகுதியாக இருந்தாலும் ஏரியா பெரிய வட்டம், ஆ நிலப்பரப்பு அதிகமாக இருக்கும்.
நிலப்பரப்பு அதிகம். ம் ம் வரப்போகும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு உங்களுடைய தெற்கு மாவட்டம் தயாராகிட்டீங்களா வேலைகளுக்கெல்லாம்?
ஏற்கனவே பாராளுமன்ற தொகுதியிலே தேர்தலே நாங்கள் வந்து இந்த தொகுதி ரெண்டு தொகுதியிலையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு தொகுதியிலுமே ஐம்பத்தி எட்டாயிரம் ஐம்பத்தெட்டாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கோம்.
ம்
கிட்டத்தட்ட நெருங்கி வந்திருக்கோம்.
ம்.
இனி வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக ரெண்டு சட்டமன்றத்தையும் நாங்கள் வெற்றி பெறக்கூடிய அளவில் எங்களுடைய பணி இருக்குது. ஏன்னா நாங்கள் வந்து இந்த தொகுதியில் அதிகபட்சமாக பதினொன்றாயிரம் ஓட்டு வாங்கினோம், நாங்குநேரி தொகுதியில் அதிகபட்சமாக ஏழாயிரம் ஓட்டு வாங்கினோம்.
ம்.
இப்போ எங்களுடைய உழைப்பு உழைப்பை போட்டு போட்டு மக்கள்கிட்ட போய் சென்று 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 உறுப்பினர்களை எல்லா கிளைகளுக்கும் சேர்த்து சேர்த்து புதுசு புதுசாக மக்களை சந்தித்து இதுக்காக கிளையில் எல்லாரும் ஆயிரக்கணக்கான பேர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
ம்.
அதனால் ரெண்டு சட்டமன்றத்தையும் வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு தனித்து நின்றாலும் வெற்றி பெறக்கூடிய அளவிற்கு எங்களுடைய கட்டமைப்பு வலுவாக இருக்குது. மேலும் வலுப்படுத்தும். இப்போ நாங்கள் ஒரு லட்சம் பேரை உறுப்பினரை சேர்த்துட்டேன்னு வைங்களேன், ஒரு லட்சம் பேர் உறுப்பினர் இருக்காங்கன்னா ஒரு லட்சம் ஒரு ஆள் ஒரு ஓட்டை பார்த்துட்டாலே ரெண்டு லட்சம் ஓட்டு வந்துடும்.
ம்.
ஒரு தொகுதிக்கு ஒரு லட்சம் ஓட்டு வந்துடும்.
ம். ம்.
இந்த அடிப்படையில் தான் கட்டமைப்பை நாங்கள் கொண்டு போயிட்டுருக்கோம்.
திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிற மொத்தம் அஞ்சு தொகுதிகளில் வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் உங்களோட இலக்குனா என்னவா இருக்கும்?
அதாவது அஞ்சு சட்டமன்ற தேர்தலில் ஏற்கனவே திருநெல்வேலி சட்டமன்ற தேர்தலில் நம்ம இருக்குது.
நைரா
வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அது ஆட்சியை பிடிக்கக்கூடிய அளவுக்கு வளரணும் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய லட்சியத்தோடு நம்ம கொண்டு விட்டுறோம். இப்போ வந்து தமிழகத்தில் ஐம்பது லட்சம் உறுப்பினர்களை இதுவரை நம்ம சேர்த்துருக்கோம். நாற்பத்தெட்டு லட்சம் உறுப்பினர் அக்யூரேட்டாக சேர்த்துருக்காங்க.
ம்.
இதை வந்து ஒரு கோடி உறுப்பினர்களை சேர்க்கணும்னு சொல்லி மாநில தலைவர் சொல்லியிருக்காருன்னா, இப்போ நாங்கள் நம்ம மாவட்டத்தில் வந்து ஐம்பதாயிரம் உறுப்பினர் சேர்த்துருக்கோம்.
ம்.
இன்னும் ஐம்பதாயிரம் உறுப்பினரை சேர்த்து ஒரு லட்சம் உறுப்பினராக ஆக்கணும். அதே மாதிரி பாரதிய ஜனதா இந்த மாவட்டத்தை பொறுத்தவரையில் அறுநூற்றி பதினஞ்சு பூத்து இருக்குது.
ம்.
அறுநூற்றி பதினஞ்சு பூத்தில் நாம் வந்து அறுநூற்றி எட்டு பூத்துக்கு போன தடவை பூத்து கமிட்டி போட்டிருந்தோம் போன பாராளுமன்ற எலெக்ஷனில்.
ம்.
அது சிறுபான்மை மக்கள் இருக்கக்கூடிய பகுதியிலையும் ஒன்று ரெண்டு பேர் நம்ம சிறுபான்மை மக்கள் ஆதரவாக இருப்பாங்க, அவங்கள வச்சு போட்டிருந்தோம். முழுமையான ஒரு பூத்துன்னு சொல்லியாச்சுன்னா அறுநூறு பூத்தில் இருந்தது. இப்பவும் அதே மாதிரி முழுமையாக அறுநூற்றி இப்போ கூட ரெண்டு பூத்து அறுநூற்றி பதினஞ்சு ஆயிருக்கு. முழுவதும் பூத்துகளை கொண்டு செல்வது, மக்களுடைய குறைகளை தீர்ப்பது. பாளையங்கோட்டை சட்டமன்றத்தை பொறுத்தவரையில் சிறுபான்மையர் அதிகமாக இருக்குது. மேலப்பாளையம் பகுதி ஒரு பெரிய ப இதாக இருக்கிறதுனால அது கொஞ்சம் நெருக்கடியான ஒரு தொகுதியாக இருக்கும்.
ம்.
மற்றபடி அம்பாசமுத்திரம், திருநெல்வேலி, பாளையங்கோட்டை, நம்முடைய ராதாபுரம், நாங்குநேரி, ராதாபுரம் அந்த நான்கு தொகுதியிலையும் நிச்சயமாக வரக்கூடிய தேர்தலில் வெற்றி பெறக்கூடிய அளவில் கட்சி இருக்கும்.
பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திருநெல்வேலியின் கனவு திட்டம்னு எதுவும் வச்சிருக்கீங்களா நீங்க? பிஜேபி சார்பா திருநெல்வேலியின் கனவு திட்டம்னு எதுவும்?
திருநெல்வேலியில் ஒட்டுமொத்தமாக கனவு திட்டம் சொல்ல விட நாம் நாங்குநேரி சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரையில் நம்ம சிறப்பு பொருளாதார மண்டலம் வந்து ஏற்கனவே அது எப்படி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, சிறப்பு பொருளாதார மண்டலம் வந்து இங்கே இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் வெளிநாட்டுக்கு தான் ஏற்றுமதி பண்ணணும், இங்கே தயார் பண்ணக்கூடியது.
ம். ம்.
இந்த சிறப்பு பொருளாதார மண்டலம் வளர்ச்சிக்கு தடையாக இருப்பது அதுதான். அதனை மாற்றி பொருளாதார மண்டலமாக மாற்றி நாங்குநேரியில் இந்த தொழில்நுட்ப பூங்கா வளர்வதற்காக மிகப்பெரிய ஒரு முயற்சி எடுக்கணும். அதுதான் மிகப்பெரிய திட்டமாக இருக்கின்றது.
உங்களோட அனுபவத்துல எத்தனையோ பிஜேபி மாநில தலைவரோட பயணம் பண்ணியிருப்பீங்க. அதுக்கும் நம்ம அண்ணன் அண்ணாமலை அவர்களுடைய வித்தியாசத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது ஒவ்வொரு தலைவர்களும் ஒவ்வொரு மாதிரி. இப்போ நீங்கள் நான் வந்து குறிப்பாக சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் மாநில தலைவராக இருக்கின்ற பொழுது என்னுடைய பயணத்தை துவக்கினேன்.
ம்.
அதுக்கு அடுத்ததாக நம்முடைய மரியாதைக்குரிய அண்ணாச்சி நம்ம மரியாதைக்குரிய இப்போ கவர்னராக இருக்கிற இல கணேசன் அவர் பீரியடில் இருந்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் பொன்ராதாகிருஷ்ணன் பீரியடில் இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம வானதி அக்கா பீரியடில் இருந்திருக்கேன். அதுக்கப்புறம் எல் முருகன் பீரியடில் இருந்திருக்கேன். எல்லாரும் பீரியடில் இருந்தாலும் கூட கழகங்களுக்கு நேரடியாக ஒரு சிம்ம சொப்பனமாக இருக்கக்கூடிய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள். இரண்டு பேரையும் திமுக அண்ணா திமுக ரெண்டு பேரையும் ஒரே நிலைப்பாடு, ரெண்டுமே கழகங்கள் தான் கூடிய நிலைப்பாட்டை வச்சு இந்த கட்சிகளோடு கூட்டணி வச்சிருந்தால் நாம் அடுத்த கட்டத்துக்கு போக முடியாது என்று நாம் தனித்தன்மையாக நாம் வளர வேண்டும் என்ற மிகப்பெரிய எண்ணத்தோடு தனியாக நம்முடைய தலைமையிலே ஒரு கூட்டணி அமைக்க வேண்டும் என்று நம்முடைய திட்டத்தை போட்டு அதற்கான அடிப்படை வேலைகளை செய்தவர்.
மாநில தலைவர் பதவிக்காலம் முடிய போகுது, மீண்டும் தலைவர் அண்ணாமலை அவர்கள் நீடிப்பாங்களா?
கண்டிப்பாக அவர்தான் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது.
உங்களோட
ஆமாம், ஆனாலும் கூட பாரதிய ஜனதா கட்சி தேசிய தலைமை என்பதுங்கிறதுக்கு பார்லிமெண்ட் கமிட்டின்னு ஒரு முடிவு இருக்குது.
ம்.
அவங்க என்ன திட்டம் போடுதாங்களோ அது அடிப்படையில் தான் பாரதிய ஜனதா கட்சி இருக்கும். யாருடைய தனியவருடைய மனிதருக்குடைய கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி இருக்காது. நிச்சயமாக நூறு சதவீதம் அண்ணாமலை வருவார். அப்படி எவ்வளோ மாற்றங்கள் இருந்தாலும் கூட கட்சி வந்து அதே நிலையில் தொடர்ந்து நீடிக்கும்.
ம்.
அவருக்கு வந்து அதுக்கு மேலே உள்ள தேசிய பொறுப்பு கொடுப்பாங்க. அவரை வந்து நிச்சயமாக கட்சி கைவிடாது. நிச்சயமாக இந்த சூழ்நிலையில் அவர் மாநில தலைவராக தான் நீடிப்பார் என்று நாங்கள்லாம் நம்புதோம், எதிர்பார்க்கிறோம், ஆசைப்படுகிறோம்.
உங்களோட ஆசையும் அண்ணன் அண்ணாமலை அவர்கள் வரணும்னு ஆசை.
அண்ணாமலை வரட்டும் தான்.
அண்ணாமலை அவருடைய எண்மண் எண்மக்கள் யாத்திரை மீண்டும் தொடருமா? அதை எதிர்பார்க்கலாம்.
நிச்சயமாக மாநிலத்தினுடைய தலைவர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என் மண் என் மக்கள் டூ பாயிண்ட் ஓ ரெண்டாவது முறையாக அவர் மாநில தலைவராக இந்த மாதம் கடைசியில் தேர்ந்தெடுக்கப்படுவார்.
ம்.
தேர்ந்தெடுக்க பின்னால் இந்த மாதிரி ஒரு ஊரில் மட்டும் ஊர்வலமாக போகாமல் ஒரு நாளைக்கு ஒரு சட்டமன்ற தொகுதி, ஒரு நூற்றம்பது சட்டமன்ற தொகுதி செலக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அதில் நம்ம தொகுதி ரெண்டுமே இருக்குது.
ம். ம்.
ஒரு நாள் முழுவதும் ஒரு சட்டமன்ற தொகுதி, பல்வேறு நிகழ்ச்சிகள், அந்த அந்த நிகழ்ச்சிகள்லாம் என்னென்னலாம் போகிறாங்க, எப்படி மக்களை சந்திக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நடைபயணமாக இருக்காது. நிச்சயம் நிச்சயமாக ஒவ்வொரு இடங்கள்லையும் வந்து இந்த இடத்துல ஒரு கிராம சபை கூட்டம் மாதிரி மக்களை சந்திக்கிறது, இன்னொரு இடத்துல ஒரு பொதுக்கூட்டம் மாதிரி சந்திக்கிறது, ஒரு இடத்துல ஒரு திட்டங்களை திருப்பி மகளிர் சந்திப்பு, இப்படி இன்னும் அவங்க திட்டமிடலை. இப்படி பல்வேறு வகையான நிகழ்ச்சிகளை திட்டம் போட்டு ஒவ்வொரு சட்டமன்றத்திலையும் அதே மாதிரி நிகழ்ச்சிகள் நடைபெறும். விரைவிலே அது இருக்கும். வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக ஏற்கனவே இருந்த வாக்குகளை இரட்டிப்பாக ஆக்குவதற்கு அந்த தலைவருடைய சுற்றுப்பயணம் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும்.
நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்களை பற்றி ஒரு சில வார்த்தைகள்.
பாரத பிரதமர் மோடியை பொறுத்தவரையில் அவர் இந்த நாட்டிற்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். இதுவரை இல்லாத உலகத்திலே இந்த பாரதத்தை ஒரு குருவாக உயர்த்திய ஒரு விஸ்வ குரு. உலக நாடுகள்லாம் இந்தியாவை எள்ளி நகையாடிய நிலையை மாற்றி இன்றைய தினம் உலகத்தின் மிகப்பெரிய ஒரு நாடாக வல்லரசாக இந்தியாவை கொண்டு சென்றிருக்கிறார்கள் என்றால் அது மக மிகப்பெரிய திட்டத்தை வகுத்து அதற்காக கொண்டு வந்தது நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடியை மட்டும்தான் சாரும். தமிழக இந்தியாவை பொறுத்தவரையும் நடக்க வேண்டிய திட்டங்கள் எல்லாம் மக்கள் நல திட்டங்கள் தான். அது வந்து கொஞ்சம் நீண்ட கால திட்டங்களாக போடுவாங்க. இந்த நாடு வளர்ச்சி அடைய வேண்டும், எக்காரணத்தை கொண்டும் அந்த வளர்ச்சியிலேருந்து கீழே போயிடக்கூடாது, நம்முடைய தன்மையை விட்டு கொடுத்துடக்கூடாது. பொருளாதார ரீதியாக இருக்கலாம், எல்லாத்தையும் வளர்ச்சி தான் அடைஞ்சிக்கிட்டு இருக்கு. பட் எதிர்கட்சிகளுக்கும் மற்ற மக்களுக்கும் சின்ன சின்ன பாதிப்புகள் உள்ளதாக இருக்கும். அந்த நேரத்தில் கஷ்டமாக இருக்கும். இப்போ நீங்கள் குறிப்பாக எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப வேண்டாம், இந்த பணத்தை வந்து எல்லாரும் பேங்கில் போடணும், எல்லாரும் வந்து வங்கி பரிவர்த்தனை வந்து எல்லாருமே வந்து பேடிஎம்மு, ஏடிஎம்மு, நம்முடைய ஜி ஜிபே இந்த மாதிரி முறையில் வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லும்போது இதெல்லாம் நடக்கக்கூடிய காரியமே இல்லை, எல்லாரும் வங்கி கணக்கை எப்படி திறப்பாங்க அப்படின்னு சொல்லி மற்ற கட்சிகள்லாம் சொன்னாங்க. ஆனால் பல கோடி அக்கௌண்ட்டுகளை திறந்து இன்றைய தினம் எல்லாருமே பணம் எதுக்கு வள்ளியூரில் இருக்கக்கூடிய நரிக்குறவர்களில் தர்மம் எடுக்கவங்களே துட்டு இல்லை அப்படின்னா ஜிபே பண்ணதாக இருந்ததுன்னா அவங்க கையில் ஒரு கார்டு வச்சுருக்காங்க, பாசி ஊசி பாசி இருக்காங்க, போட்டுருங்க, தர்மத்தையும் வாங்கியிருந்தாங்க, வியாபாரத்தை. அந்த மாதிரி மக்கள்கிட்ட வந்து இந்த இதெல்லாம் அதை விரிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அது வந்து மோடி அவர்களுடைய மிகப்பெரிய ஒரு கன கனவு திட்டம் தான். பண செயல் இழப்பு கொண்டு வந்தாங்க, ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா சேர்ந்து. அதில் வந்து கருப்பு பணங்கள் நிறையா அங்கங்கே மாறி அது வெள்ளை பணங்களாக மாறிது. கருப்பு பணங்கள் மூறி ஏதோ ஒரு வகையில் ஒரு இடத்துல தேங்கி இருக்குது. அது யாராவது நாலு கஷ்டப்பட்டவங்கள்ட்ட கொடுத்தாவது உள்ளே வந்து சேர்ந்துருக்கு. அப்படி அதனால் அவருடைய திட்டங்கள் எல்லாம் நீண்ட காலமாக இந்த பாரதத்தை உயர்த்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அது இந்த உலகுக்கு, பாரதத்திற்கு மட்டுமல்ல, இந்த உலகுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு மகான், ஒரு விஸ்வ குரு.
சமீபத்தில் நடந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு நம்ம திருநெல்வேலி பாளையங்கோட்டைக்கு ஐயா மோடி அவர்கள் வந்திருந்தாங்க. நீங்களும் உங்க கூட பயணம் பண்ண வாய்ப்பு கிடைச்சிது. அதை பற்றி அவங்க அனுபவத்தை பற்றி சொல்லுங்க. அவங்க கூட பயணம் பண்ண அனுபவத்தை.
அதாவது நான் வந்து மாவட்ட தலைவராக ஆகுவதற்கு முன்பாக, மாவட்ட தலைவராக ஆனாலும் கூட பாரத பிரதமர் மோடி அவர்களை நேரில் சந்திப்பதற்கான வாய்ப்பு என்பது கிடைக்கல. ஏன்னா அதுக்கு நிறைய புரோட்டோகால் இருக்குது, நம்ம பகுதிக்கு வரல.
ம் ம்
ஆனால் நம்ம பகுதியில் முதல் நாள் நான் திருநெல்வேலியில் வருகின்ற பொழுது என்னோடு சேர்த்து இந்த மாவட்டத்தை சேர்ந்த இருபத்தோரு பேர்களை பாரத பிரதமரை சந்திப்ப வைப்ப சந்திக்கிறதுக்கு, போட்டோ எடுக்கிறதுக்கு, அவரை வரவேற்பதற்கு, அவரை வழி அனுப்புவதற்கு, அவர் வரவேற்கக்கூடியது ஏர்போர்ட்டில் ஹெலிபேடில் வரவேற்கிறது, அப்புறம் ஹெலிபேடில் அனுப்புறது, அதுக்கப்புறம் ஸ்டேஜுக்கு பின்னால் வரவேற்கிறது, ஸ்டேஜுக்கு பின்னால் வழிவேற்க வழி அனுப்புறேன்னு சொல்லி ஒரு இருபத்தோரு பேருக்கு அந்த வாய்ப்பை பெற்றுக் கொடுத்தேன்.
ம் ம்
ஆனால் நானே இதுக்கு முன்னால் அந்த வாய்ப்பை பெறலை.
ம்
ஆனாலும் நான் அன்னைய தினம் தலைவராக ஆன பிறகு ஒரு இருபத்தோரு பேர் அன்னைக்கு கொடுத்தாங்க.
ம்
அதற்கு அடுத்த நிகழ்ச்சி அம்பாசமுத்திரத்தில் நடக்கும்போது ஒரு பன்னிரெண்டு பேருக்கு அந்த நிகழ்ச்சி கொடுக்கப்பட்டிருந்தது.
ம்
கன்னியாகுமரியில் நடந்தக்கூடிய நிகழ்ச்சிக்கு மகளிருக்கு அந்த வாய்ப்பு கொடுத்திருந்தது. அந்த வகையில் இந்த மாவட்டத்தை சேர்ந்த ஒரு நாற்பது பேர் பாரத பிரதமரோடு நேரடியாக ஃபோட்டோ எடுத்து அவரோட தொடர்பு கொண்டு வணக்கத்தை தெரிவித்திருக்காங்க அப்படிங்கிறது. ஏன்னா நானே அப்போ தான் முத முத பார்த்துருக்கேன் அந்த நேரத்தில் அந்த மகிழ்ச்சி.
ம்
அதோடு அவருடைய அந்த மேடையிலே அவர்களை கவனிக்கின்ற பொழுது ஸ்டேஜில் உட்கார்ந்து இருந்தாலும் கூட அந்த ஒட்டுமொத்த கூட்டமும் என்ன செய்து கொண்டிருக்கிறது, இவர்களுடைய மனநிலை என்ன, இவர்கள் எப்படி நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை மிகவும் உன்னிப்பாக கவனிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மகானாக இருக்கிறார்.
ம்.
ஒவ்வொரு கூட்டங்களுக்கு வந்து கொண்டதும் அந்த பக்கத்திலே இருக்கின்ற, குறிப்பாக மூன்று மாவட்டங்களில் நிகழ்ச்சி நடந்தாலும் கூட நெல்லையிலே நடைபெற்ற நிகழ்ச்சி மிகப்பெரிய எழுச்சியாக இருந்தது.
ம்.
அந்த எழுச்சியினுடைய வெளிப்பாடு மா பாரத பிரதமர் மோடி அவர்களிடமும் தெரிந்தது. அப்போ நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, அவர் ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் உன்னிப்பாக கவனிச்சார்.
ம்.
குறிப்பாக மூணு செட்டாக அப்படி போட்டிருந்தாங்க. அங்கே உள்ள தள்ளி இருக்கவங்க தெரியாமல் அவர் குனிஞ்சி அவர் நின்று இப்படி கை போட்டு வணக்கம் காட்டினார். அப்படியே ஒவ்வொரு அசைவுகளையும் மக்களுடைய அசைவுகள், அந்த கூட்டத்தில் ஒரு குழந்தை வந்து ஒரு ஃபோட்டோவை எடுத்து வரைஞ்சிக்கிட்டு இப்படி தூக்கி காட்டும் போது அவங்கள கூப்பிடுறது, இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒட்டுமொத்தத்தையும் அவர் வந்து அவ்வளவு ஒரு மிகப்பெரிய ஒரு பதவியில் இருக்கவர். இதை ஒரு சின்ன சின்ன விஷயங்களையும் அவர் கவனிச்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறதுல நான் உணர்ந்தேன்.
நீங்க கூட நம்ம பாரத பிரதமர் வரும்போது அவங்களுக்கு ஒரு கிஃப்டாட்டு ஒரு யானை சிலை மாதிரி எதை கொடுத்தீங்க, அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்.
அது யானை யானை சின்னம், அந்த மரத்தாலான யானை சின்னம்.
யானை. ம்.
நானும் வடக்கு மாவட்ட தலைவராக இருந்த தயாசங்கர் அவர்களும் இணைந்து கொடுத்தோம்.
ம். ம். நன்றி. உங்களுக்கு பிஸி ஷெடியூலில் எங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி தந்ததுக்கு ரொம்ப நன்றி.